Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
பாத்திரத்தில் படமெடுத்த நாகப்பாம்பு, தீபாராதனை காட்டிய குடும்பம், உயிருள்ள பாம்புக்கு பூஜையா? நாக பஞ்சமியில் நடந்த வினோதம். நடப்பு ஆண்டின் நாக பஞ்சமி ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதியன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி நாகப்பாம்பு வழிபாட்டின் புனித தலமாக கருதப்படும் மங்களூரு தாலுகா குடுப்போ ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி கோவிலில் நாக பஞ்சமி விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வாசுகி நாகராஜ சுவாமியை தரிசனம் செய்தனர். மேலும் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். இந்த நிலையில் Karnataka மாநிலம் உடுப்பி மாவட்டத்தில் உண்மையான நாகப்பாம்புக்கு நாக பூஜை நடத்தப்பட்ட வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் வாழும் நாகத்தின் மீது பால் தெளித்து காபு அருகே உள்ள மசூர் கிராமத்தைச் சேர்ந்த கோவர்த்தன் ராவ் நாக பஞ்சமியை கொண்டாடுகிறார். மேலும் காயம்பட்ட நாகங்களை எடுத்து வந்து தனது வீட்டில் பராமரித்து வரும் கோவர்த்தன் ராவ் அதற்கு நாக பஞ்சமியை கொண்டாடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அந்த வகையில் இந்த ஆண்டும் தன் வீட்டு பராமரிப்பில் இருந்த நான்கு நாக பாம்புகளுக்கு தன் குடும்பத்தினருடன் சேர்ந்து நாக பஞ்சமி என்று வழிபாடு நடத்தினார். தற்போது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் நாகப்பாம்பினை பிடித்து பூஜை அறையில் உள்ள பாத்திரத்தில் வைக்கின்றனர். அப்போது நாகப்பாம்பு படம் எடுத்து நிற்க அதற்கு குடும்பத்தினர் தீபாராதனை காட்டி பூஜை செய்கின்றனர். மற்றொரு வீடியோவில் சிறிய நாகப்பாம்புகள் பூஜை அறையில் உள்ள பாத்திரத்தில் உள்ளது. தற்போது இந்த வீடியோ காட்சிகள் வைரலாகி வரும் நிலையில் இப்படி பூஜைகளுக்கு உயிருள்ள பாம்பு பயன்படுத்துவது சமூக வலைதளங்களில் விவாத பொருளாக மாறியுள்ளது. நாக பஞ்சமி என்பது கடலோர Karnataka த்தில் வசிக்கும் மக்களின் மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய விழாவாக அனுசரிக்கப்படுகிறது. இதனால் தட்சிண கன்னடா மற்றும் உடுப்பி மாவட்டங்களில் உள்ள கோவில்களில் நாக பஞ்சமி பக்தியுடன் கொண்டாடப்பட்டது. இதற்காக சிறப்பு வழிபாடுகளும் சமய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. Karnataka வில் நிஜ நல்ல பாம்புக்கு நாக பஞ்சமியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkeeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.